Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க பார்க்க போகிறோம். இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த hair dye வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டு பொருள் மட்டும் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். ஆனால் ஈஸியாக சீக்கிரமாக நீங்கள் வந்து இந்த hair dye ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாங்க. அதே சமயத்தில் இதை வந்து இந்த hair dye வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாச்சும் டக்குன்னு போகணும்னா இந்த hair dye வந்து நீங்கள் டக்குன்னு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அப்படியே ஹேர் வாஷ் பண்ணாமே நீங்கள் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் போகணும் இல்லை எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னாலும் நீங்கள் டக்குன்னு இந்த ஹேர்டையை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் ரெண்டு பொருள் தான். அது வந்து கருஞ்சீரகமும் வெங்காயத்தோட ஸ்கின் மட்டும் வச்சு இந்த ஹேர்டையை வந்து செஞ்சுருக்கோம். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இந்த hair dye வந்து நல்ல குட் ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. வாங்க எப்படி சில வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா தோலை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து பொதுவாகவே காஞ்சு தான் இருக்கும். அதே சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பொருள் தாராளமாக போதும். இதை வந்து ஒரு ஏதாவது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா கருக்கிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. கருஞ்சீரகமும் வந்து உங்களுக்கு ட்ரையாக அந்த சீட்ஸ் வந்து ட்ரையாக இருக்கனால டக்குன்னு வந்து வறுபட்டுரும். அதே சமயத்தில் வந்து சீக்கிரமாக கருப்பாக ஆகிடும். அதாவது வறுத்து வறுத்து வந்து சில பொருள்லாம் வறுக்கும்போது ரொம்ப லேட்டாகும். இது வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து கருப்பு நிறமாக ஆகிடுங்க, நல்லா வறுந்துடும். அதனால் வந்து நீங்கள் ஓரளவுக்கு வந்து சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்துருங்க. ஏன்னா ரொம்ப இல்லாட்டி புகை வர ஆரம்பிச்சிடும் கருஞ்சி கருஞ்சீரகத்துக்கும் வெங்காயத்தோட தோலுக்கும். இந்த மாதிரி வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுக்கும்போது இல்லை ஒரு கப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இதை நல்லா வந்து நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தோட தோலும் உங்களுக்கு வந்து நல்லா வந்து நம்மளுடைய ஹேருக்கு வந்து டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கும். அதே சமயத்தில் வந்து அங்கங்கே வந்து சில பேர்த்துக்கு வந்து ஹேர் வந்து ஃபால் ஆகிட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல பேபி ஹேர் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குங்க. என்ன தெ அதே சமயத்தில் இப்போ கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நல்ல கலர் கொடுக்கும். உங்களுடைய முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகிருக்குங்க. நீங்கள் வந்து இப்போ சில பேர்த்துக்கு நிறைய ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களுக்கு இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் இது பொதுவாகவே ஆயிலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு சீக்கிரமாக அந்த ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளமும் உங்களுக்கு சீக்கிரமாக போயிடும். நல்லா முடியும், நல்லா வந்து உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிருங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துட்டு இப்போ பவுட்ரு பண்ணும்போது சில பேர்த்துக்கு வந்து கரகரப்பாக அரைச்சிருவாங்க, சில பேர்த்துக்கு நைஸாக அரைக்க முடியாது. அவங்கவுங்க அதாவது மிக்சி ஜாரை பொறுத்தும் இருக்குங்க. இப்போ வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியல அப்படின்னு இப்படி நீங்கள் எடுத்து பார்க்கும்போதே தெரியும். அரைக்க முடியலன்னா கண்டிப்பாக ஜலிச்சுக்கோங்க. இப்போ நான் நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டேன். நான் ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனால் அதை அரைக்க கொஞ்சம் விட்டு விட்டு கேப் விட்டு, ஏன் அப்படின்னா கருஞ்சீரகத்தில் வந்து ஒரு எண்ணெய் பசை வந்து இருக்குங்க, இயற்கையாகவே இருக்கும். ஸோ நம்ம அரைக்கும் போது அந்த எண்ணெய் பசை இருக்கனால ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா நைஸ் ஆகிடும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம அளவு கம்மியாக தான் எடுத்துருக்கோம். இது ஒரு ஷார்ட் ஹேருக்கு தான் இந்த மெஷர்மெண்ட். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் கோகோனட் ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் ஊற்றிருக்கேங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம க கற்றாழை ஜெல், அலோவேரா ஜெல் வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ உங்கள்கிட்ட வந்து கற்றாழையோட ஜெல் இல்லை அப்படின்னா விட்டமின் இ கேப்சூல் வந்து ஒன்று மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த இந்த மெஷர்மெண்ட்டுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா இது எதுவுமே நீங்கள் செய்ய தேவையே கிடையாது. ரெஸ்ட்டில் விடணும் இல்லை வந்துட்டு ஓவர் நைட் விடணும் எந்த ஒரு அவசியமும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் டைரெக்டாக இப்போ வந்து இப்போ நீங்கள் கிளம்பிட்டீங்க, நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரே ஹேர் வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் இதை எடுத்து தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து எங்கெங்கே கிரே ஹேர் இருக்குது நீங்கள் அப்படியே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஹேரை வந்து க்ளீனாக வச்சுக்கணும்னு தேவை கிடையாது. இதே சமயத்தில் இல்லை பெர்மனெண்ட்டாக நம்ம வேணும், மாதக்கணக்கத்தில் இந்த hair dye அப்படியே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் உங்களுடைய ஹேரை சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த hair டையை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வந்து லேசாக நீங்கள் மைல்டு ஷாம்பு கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா கருஞ்சீரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயில் பசை இருக்கும், அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அது போகாது. நீங்கள் லேசாக அதாவது ஹெர்பல்லே வந்து மைல்டு ஷாம்பு இருக்கும், அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் தாராளமாக பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.